உறவின் உயிராக, அருளின் நிறைவாக, வாழ்வை வழங்கும் நல் இயேசுவே. அருளை பொழிந்திடும், ஆற்றல் தந்திடும், அழியா உணவே என்னில் வாருமே. உந்தன் வார்த்தை வாழ்வாகுமே, உந்தன் பாதை வழியாகுமே. உந்தன் வார்த்தை வாழ்வாகுமே, உந்தன் பாதை வழியாகுமே. வாரும் தேவா, என்னில் வாரும் தேவா, குணமாக்க என்னில் வாரும் தேவா, உமதாக்க என்னில் வாரும் தேவா.
என் அன்பார்ந்த மகன் நீயே, உன் பொருட்டு நான் பூரிப்படைகிறேன். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று அன்னையாம் திருச்சபை ஆண்டவரின் திருமுழுக்கு பெருவிழாவை கொண்டாடுகின்றது. இன்று நம் ஆண்டவர் இயேசு திருமுழுக்கு பெற்ற நாளை நாம் நினைவு கூறுகின்ற பொழுது எங்கள் ஒவ்வொருவருடைய திருமுழுக்கையும் நினைவு கூற அழைக்கப்படுகிறோம். திருமுழுக்கு அன்பு பணிக்கு, சமூக ஈடுபாட்டிற்கு அழைக்கும் ஒரு அடையாளமாக திகழ்கிறது. வரலாற்று நாயகன் இயேசுவின் வாழ்வில் ஒரு திருப்பு முனையாக அமைந்தது அவரது திருமுழுக்காகும். அன்றைய பாலஸ்தீனத்திலே மெசியாவின் வருகையை எதிர்பார்த்து பலவிதமான தயாரிப்புகள் நிகழ்ந்தன. ஒளியின் புதல்வர்கள் என்று தங்களை அழைத்து கொண்ட எசேனியர்கள் கடுமையான தவ வாழ்வில் ஈடுபட்டு தங்களை தயாரித்துக் கொண்டனர். சட்டங்களையும் மரபுகளையும் நுணுக்கமாக கடைப்பிடிப்பவர்கள்தான் இறைவனுக்கு உகந்தவர்கள் என்று பரிசேயர்கள் சுமக்க முடியாத செல்லரித்து போன சட்டங்களையும் மரபுகளையும் மக்கள் மீது திணித்தனர். ரோமியரின் அடிமை தலையில் இருந்து விடுதலை பெற்றுத் தருகிற அரசியல் புரட்சியாளராக மெசியாவை தீவிரவாத இயக்கத்தினர் எதிர்பார்த்தனர். இப்பின்னணியிலே ஜோர்தான் நதிக்கரையிலே நிறைகுடமாய் விளங்கும் தன் இதயத்தை திறந்து காட்டி, இரண்டு அங்கிகளுடையவர் இல்லாதவரோடு பகிர்ந்து கொள்ளட்டும், உணவையும் அவ்வாறே செய்யட்டும் என்று பொதுமை அறத்தை நிலைநாட்டினார் திருமுழுக்கு யோவான். இப்போதனைகள் இயேசுவை மிகவும் கவர்ந்தன. எனவேதான் இயேசு திருமுழுக்கு பெற யோவானிடம் வந்தார். இன்றைய நற்செய்தியிலே மூன்று முக்கிய படிப்பினைகள் இடம்பெறுகின்றன. முதலாவது, வானம் திறந்தது. இரண்டாவது, தூய ஆவி புறா வடிவிலே தோன்றி இயேசுவின் மீது இறங்கி வந்தார். மூன்றாவது, வானத்தில் இருந்து ஒலித்த அப்பா இறைவனின் குரல்.
இதை நாம் ஆழமாக எங்களுக்குள்ளே சிந்திக்கின்ற பொழுது, நாம் திருமுழுக்கு பெற்ற அதே வேளையிலும் அதே அருட்கொடைகளாலே நாம் நிரப்ப பெற்றோம். ஆண்டவர் இயேசுவினுடைய, தந்தையினுடைய, தூய ஆவியானவருடைய திருத்துவத்தின் நாமம் கொண்டு நாம் திருமுழுக்கு பெற்ற பொழுது அவர்களுக்கு சொந்தமானோம், திருச்சபைக்கு சொந்தமானோம். இறைவனோடு ஒன்றித்து அவருடைய பணியிலே எங்களை கலந்து விட்டோம். என்றும் அவர் வழி செல்ல நாம் ஆயத்தமாக வேண்டும் என்பதனையே அந்த திருமுழுக்கு விழா எமக்கு எடுத்து காட்டுகிறது. சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம். ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
சோகங்கள் சுமையாகி தடுமாறும் போது சிறகாக என்னை உன்னில் மூடினாய். பாவங்கள் பல கோடி நான் செய்த போதும் பாசத்தால் என்னை நீ தேடினாய். சோகங்கள் சுமையாகி தடுமாறும் போது சிறகாக என்னை உன்னில் மூடினாய். பாவங்கள் பல கோடி நான் செய்த போதும் பாசத்தால் என்னை நீ தேடினாய். இனி வாழும் காலம் இனிதாக மாற உன்னோடு இணைய ஆசிக்கின்றேன். நீ தந்த வாழ்வை உமக்காக வாழ உன்னோடு வாழ யாசிக்கின்றேன். உன்னோடு வாழ யாசிக்கின்றேன். வாரும் தேவா, என்னில் வாரும் தேவா, குணமாக்க என்னில் வாரும் தேவா.